தந்தி டிவியில் பிரதமர் கொடுத்த பேட்டி சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போடுவோம். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இடி, அமலாக்கத்துறை, தேர்தல் பத்திரங்கள், அதானி, அம்பானி, அவங்களுடைய தாயை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்தது அவர் பே கேட்ட கேள்வி வந்து அவங்க அம்மாவை பற்றி வந்து நெறியாளர் கேட்கும்போது மிகவும் ஒரு உணர்ச்சி வசமாக பிரதமர் மோடி வந்து பதில் சொல்கிறார். ஒரு விஷயம் நான் அதுக்கு முன்னாடி சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது மோடியை பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். அவர்கிட்ட அவர்கிட்ட வந்து நம்ம கற்றுக்கிட வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அவருடைய பேட்டியை வந்து அந்த முக்கியமான கிளிப்பிங்கை வந்து கண்டிப்பாக போட்டு காட்டணும். அதாவது அவங்க அம்மாவை போய் பார்க்க போகும்போது, உனக்கு இன்னைக்கு ஓய்வு நேரமாக இருக்கிறியா, எனக்கு ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டியா, வேலை நேரத்தில் இங்கே வராத அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுபோல் நாலு விஷயங்கள் வந்து அவங்க அம்மா வந்து அவங்ககிட்ட கோடிட்டு காட்டிருக்காங்க. அவங்க அம்மா அவங்ககிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, சுய புத்தியோடு வேலை செய், வாழ்க்கையை ஆத்ம சுத்தியோட நீ வாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறருக்கு எந்த வகையிலும் நீ தீங்கு செய்யாத, ஏழைகளுக்காக வேலை செய். இந்த மாதிரி ஒரு நாலு விஷயங்கள் வந்து அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. இது எல்லாமே வந்து ஒரு சாதாரண வார்த்தைகளை நம்ம கடந்து போகாம நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் வந்து கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதே போல இன்னொரு விஷயம் சொல்லாம, வாழ்க்கையில ஜெயிச்ச நபர்கள், அது அரசியலா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும், எல்லாம் ஜெயிச்ச நபர்கள் எல்லாருமே வந்து தாய் தந்தையை தெய்வமா வணங்கினவங்க தான். சின்ன உதாரணம் சொல்லாம இருக்கிறேன். அது கலைஞர் கருணாநிதியா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், காமராஜர், இப்ப இருக்க மோடி, எல்லாருமே வந்து தாயை வந்து தெய்வமா வணங்குனவங்க தான். இது வந்து ஒரு முன்னுதாரணமா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் காட்டக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அவற்றை வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலாம். இது ஒரு கார்பரேட்டுக்கான அரசா அப்படிங்கிறத நேரடியாகவே கேட்டாங்க. எல்லாருமே வந்து இது அதானி அம்பானிக்கான அரசு, ஏழைகளுக்கான அரசு கிடையாதுங்கிறதான் எல்லாருமே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. இது அதானி அம்பானிக்கான அரசா அப்படிங்கிறத நேரடியாகவே வந்து அவர் கேள்வி கேட்கும்போது அவர் இந்தியாவுடைய முதல் பிரதமர் நேருல இருந்து ஆரம்பிக்கிறார். நேரு யாருக்காக உழைக்கிறார்னு சொல்லி எதிர்கட்சிகள், கார்பரேட்டுகள், நேரு மேல எதிர்கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், வலதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாருமே சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா, இது டாடா பிர்லாவுக்கான அரசு, டாடா வந்து வேலை செய்யறாருன்னு சொல்லி அப்பவே வந்து குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருந்தது. அதை தான் இன்னைக்கு எனக்கு அதானி அம்பானின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறது பொட்டில் அடிச்சாலே சொல்லியிருக்காருங்க. அன்னைக்கு காங்கிரஸ் இந்த குற்றச்சாட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டெல்லாம் என் மேல சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப வேடிக்கையா ஆதாரபூர்வமா சொல்லியிருக்காரு. அதோட இது ஏழைகளுக்கான அரசு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய உதாரணம் சொல்லியிருக்காரு. அது இலவச உணவு, ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய இலவச உணவு, அது கொரோனா காலத்துல இருந்து ஆரம்பிச்சது. உலகத்துல எந்த நாட்டிலையுமே கிடையாதுங்க. இது வந்து ரேஷன் கடையில கொரோனா காலத்துல குடு கொடுக்க ஆரம்பிச்ச இலவச உணவு, இலவச அரிசி வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதாவது பசி இல்லாத இந்தியா அப்படிங்கிறத நோக்கி இந்தியா போயிட்டு இருக்கிறத சொல்லிட்டு இருக்காரு. அது ஏழைகள் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து வங்கி கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ்ல ஓப்பன் பண்ணது. ரெண்டரை கோடி பேருக்கு வந்து இபி கனெக்ஷனே இல்லாம இருந்தாங்க, அவங்களுக்கு இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். கழிவறையை பத்தி சொல்றாரு, பதினோரு கோடி கழிவறைகள் கட்டி கொடுத்துருக்கோம்.
அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. அதாவது வீட்டில இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்க பெண்கள் வந்து அவங்களுடைய கழிவுகளை வந்து அடக்கி வச்சுக்கிட்டு எப்போ போகணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி அவங்க அதுக்காகவே காத்துட்டு இருந்து இரவு நேரம் வர்றதை பார்த்து அவங்க வெட்டா வழியில போய் தண்ணீரோட போவாங்க. அது என்னால் வந்து உணர முடிஞ்சுது. அது அதனால பதினோரு கோடி க கழிவறைகள் கட்டி கொடுத்த விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. நமக்கே தெரியும், மோடி முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க ஒரு கழிவறை கட்டுறதுக்கு. எல்லார் வீட்லேயுமே அந்த கழிவறையை கட்டினாங்க. தமிழகத்துல நிறைய இடத்துல கழிவறை இல்லாமல் இருந்த வீடுகள்லாம் வந்து மோடி பாத்ரூம் கட்டி கொடுக்காரு கட்டி கொடுக்காருன்னு சொல்லி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்காக வந்து கழிவறைகள்லாம் கட்டின வீடு நம்மளே பார்த்துருக்கோம். இது வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம். வட மாநிலங்களில் இந்த மாதிரி கழிவறை கட்டின வீடுகளை மரியாதை வீடுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காரு. அதே போல வந்து ஒரு கோடி சுய உதவி குழுக்கள்ல லட்சாதிபதியா ஆக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. சுய கோடி பேர் வந்து ஆயுஷ்மான் சிகிச்சை, அந்த சிகிச்சை சம்பந்தப்பட்ட காப்பீடு கொடுத்த விஷயத்தை சொல்றாரு. பன்னெண்டு கோடி குழாய்கள் மூலமா வந்து குடிநீர் விநியோகம் வந்து ஏழைகள் வீட்டில் தான் பண்ணியிருக்கோம், கேஸ் இணைப்பு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு தான் கிடைச்சிருக்கு, பணக்காரங்களுக்கு கிடையாது, ஏழைகளுக்கு தான் கிடைச்சுன்னு சொல்லி அவர் கொடுத்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய கடைசி கிராமமா இருந்தது இனி முதல் கிராமமா ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் லாஸ்ட் மெயின் பாயிண்ட், இடி அமலாக்கத்துறை, இதை வந்து நீங்க பிஜேபி யூஸ் பண்ணுதா அப்படின்னு கேட்கும்போது இந்த அமைப்புகளெல்லாம் உருவாக்குனது யாரு? இந்த இடியோ அமலாக்கத்துறை உருவாக்குனது யாரு? நாங்க உருவாக்கல, இது காங்கிரஸால உருவாக்கப்பட்டது. நாங்க உருவாக்கி இவங்களை வந்து ஏவி விடல. அது மாதிரி அந்த இடி அமலாக்கத்துறை வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் வழக்குகளை வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏழாயிரம் வழக்குகள்ல நாலு சதவீதம் மட்டும்தான் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டது. மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அதை தவிர்த்தது. நீ அது இதை மட்டும் நீங்க போக்கஸ் பண்றீங்க. கிட்டத்தட்ட வந்து அமலாக்கத்துறை உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான் வந்து பறிமுதல் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெய்டு நடத்தி எடுத்த தொகை வந்து பத் வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும்தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம் இடி ரைடு நடத்தி. அதுல பதினேழாயிரம் கோடியை உரியவங்கிட்ட திருப்பி கொடுத்துருக்கோம். அப்போ இது முன்னேறின ஒரு விஷயம் தானே இருக்காரு. அது மாதிரி வந்து இடி வந்து நேரடியாக வழக்கு போட முடியாது அப்படிங்கிற விஷயத்த வந்து மக்கள்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்காரு. இது ஒரு புதிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏற்கனவே ஏதாவது ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள், அது போலீஸாக இருக்கட்டும் சிபிஐ இருக்கட்டும், அவங்க வழக்கு பண்ண விஷயத்தை மட்டும்தான் நேரடியாக எந்த வழக்கையும் போட முடியாது. அது காவல்துறையோ சிபிஐயோ வழக்கு போட்ட விஷயத்துல மட்டும்தான் இடி அதில் தலையிட முடியுமே தவிர இடி நேரடியாக எந்த வழக்கையும் போட முடியாதுங்க ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது வந்து புதிய ஒரு விஷயமா இருக்குது, இதுவரை கேள்விப்படாத ஒரு விஷயம். பிரதமரே வந்து மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்குது. அது மாதிரி வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற விஷயத்தை வந்து தடுத்தா எரியுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மாதிரி தேர்தல் பத்திரம் முக்கியமான கேள்வியா வந்து இப்போ லாஸ்ட்ல வந்து வந்து தேர்தல் பத்திர விஷயம்தான். இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வந்து பிஜேபி அதிகமான பணம் வாங்கியிருக்கு, மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது பதினாலுக்கு முன்னாடி தேர்தல் நடந்தது, அதுல பணம் அதிகமா செலவு பண்ணாங்க, தேர்தலில் பணம் அதிகமா செலவு பண்ணாங்க. அப்போனா செலவு பண்ணலையா, அப்போ பணம்லாம் எங்க இருந்து வந்து உங்களால கேள்வி கேட்க முடியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எந்தெந்த அரசியல் கட்சிக்கு எங்க இருந்து பணம் வந்துன்னு சொல்லி உங்களால கேள்வி கேட்க முடியுமா? ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியுமா? எதுவுமே முடியாது. ஆனா ரெண்டாயிரத்தி பந்து இந்த தேர்தல் பத்திரம் வந்ததுக்கு அப்புறம் எந்தெந்த கம்பெனி எந்தெந்த கட்சிக்கு நிதி கொடுத்தாங்கிறத உங்களால நிரூபிக்க முடியுது, கேள்வி கேட்க முடியுது. இதெல்லாம் எங்களோட சாதனை அப்படிங்கிறத பிரதமர் கோடிட்டு காட்டியிருக்காரு. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அப்படியே அனாவசியமா அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போறது நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குது. எப்படி பதில் சொல்ல போறாருன்னு கேட்டு பார்த்துட்டு இருக்கும்போது ஈஸியா பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. அது மாதிரி காங்கிரஸ் கட்சியை திரும்ப வந்து உயிர்ப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதாவது எதிராளியை எப்படி உயிர்ப்பிக்கணுங்க சொல்லி எதிராளிட்டே கேட்குறாங்க. அதுக்கு ஒண்ணுமே பண்ணண்டா, அதுல நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, முதியவர்கள். அவங்க சொல்றத அப்படி கேட்டாலே போதும், இவங்க எந்த நடவடிக்கை எடுக்கண்டா, அவங்க சொல்றத அப்படி கேட்டாலே காங்கிரஸ் கட்சி திரும்ப வந்து உயிர்ப்பிச்சிருவோங்கிறதே சொல்லியிருக்காரு. நம்ம வாரிசு அரசியல் முக்கியமா வந்து வாரிசு அரசியல் வந்து பண்றதை நீங்க எதிர் எதிர்க்கிறீங்க. ஆனா பிஜேபியில நிறைய வந்து வாரிசுகள் இருக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து பதவியில இருக்கிறாரு, மகனும் வந்து நிறைய வாரிசுகள்ல எம்பி எம்எல்ஏ இருக்காங்க. அப்போ நீங்களும் வந்து வாரிசு அரசியல் தானே பண்றீங்கன்னு கேட்கும்போது வந்து அதுக்கு ஒரு புதிய விளக்கம் கொடுத்துருக்காரு. வாரிசு அரசியல் அப்படிங்கிறத வந்து நான் வரக்கூடாதுன்னு யாரையும் நான் சொல்றது கிடையாது. உங்க அப்பா அரசியல்ல இருக்காருங்கிறதுக்காக மகன் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை. ஒரு குடும்பமே வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்துறதை தான் நான் எதிர்க்கிறேன். அவங்க அப்பா அந்த கட்சி தலைவராக இருக்காரு, அடுத்தல மகன் வாரிசா இருக்காரு, அதுக்கப்புறம் அவர் வாரிசா இருக்காரு. இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியை ஒரு குடும்பமே நடத்திக்கிட்டு ஆட்சியை பண்றதுதான் நான் எதுக்குறேன்னு சொல்லி வாரிசு அரசியலை பத்தி ஒரு புதிய ஒரு பரிணாமத்துல விளக்கம் கொடுத்துருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசினாரு. எப்படி வந்து தமிழக மக்கள் மத்தியில வந்து பிஜேபி வளருதோ இல்லையோ, ஆனா மோடியோட இமேஜ் வளருதுங்கிறது நம்ம கண்கூட பார்க்க முடியுது. ஒரு காலத்துல வந்து மோடினாலே ஒரு வெறுப்பா பார்க்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வந்து மோடியை வந்து ஒரு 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 ஆதர்சன நாயகனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அப்படி இல்லாம பத்து வருஷம் ஒரு கட்சி வந்து ஆட்சியில இருக்க முடியாது. ஒரு கட்சி வந்து ஒரு ஆட்சியில இருக்குன்னா அவங்க மேல நிறைய அதிருப்திகள் இருக்கும். அடுத்த நடக்க தேர்தலில் அவங்க மேல அந்த அதிருப்தி வந்து எதிரொலிச்சு அந்த சீட்டு வந்து குறையும், ஆட்சியில இருந்து அந்த கட்சி இறங்கும். ஆனா பத்து வருஷம் ஆட்சியில இருந்து கூட அடுத்த மூணாவது இடமும் அந்த கட்சி தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்குது. அதுவும் நானூறு அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கை வந்து பிஜேபி பிஜேபி நிர்ணயம் பண்ணி அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. மோடியை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்குமா என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோ சந்திக்கலாம்.